கேமராமேன்களுக்கும் வீடியோக்காரர்களுக்கும் மூன்று கண்கள், ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் விடாம பதிவு செய்து தருவார்கள். அப்படி தந்திருக்கிற நண்பர்களுக்கும் அறைக்குள் நடக்கிற இந்த நிகழ்வை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க உதவி இருக்கிற, உதவ இருக்கிற பாசத்துக்குரிய பத்திரிகையாளர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ உங்களுக்கெல்லாம் என்ன ஒரே ஒரு வேண்டுகோள்னா, நிகழ்ச்சி சொக்கலிங்கம் அவருடைய ஏற்புரைக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு நிகழ்வு முக்கியமான நிகழ்வாக மாறி உங்களுடைய வாழ்த்துகளுக்காக அவர் காத்திருக்கிறார். எனவே அனைவருக்கும் மேடையில் வருகிற வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட உங்களுக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு தருகிறோம். ஒரு மொட்டிலிருந்து பூ மலர்வது போல் நாம் பார்த்து பழகிய சொக்கலிங்கம் இன்றைக்கு ஒரு நூலாசிரியராக மலர்ந்திருக்கிறார். அவரை மிகுந்த கரவொலியோடு நீங்கள் கௌரவிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த சில நிமிடங்களுக்கு கைதட்டுங்கள், கைதட்டுங்கள் என்று நான் கேட்கப் போவதில்லை. அதை உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். ஆனால் கைதட்டினால் ஆயுள் அதிகரிக்கும், கைதட்டினால் டயபெட்டிக் வராது, கைதட்டினால் கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் தட்டுங்கள் திறக்கப்படும், தமிழ் கவிதை நதி சுரக்கப்படும் என்று பேசினார்கள். குழந்தை வளர்ப்பு ஓர் உளவியல் அணுகுமுறை என்று மிகச்சிறப்பானது ஒரு நூலை நம்மிடத்திலே சொக்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதற்கும் பாராட்டுகள். அவருடைய படைப்பு ஆற்றலை பாதுகாத்திருக்கிற அவருடைய மனைவி உள்ளிட்ட அவருடைய சகோதரர்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களை நீங்கள் மீண்டும் ஒரு முறை கைதட்டி பாராட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்றால் இலக்கியவாதியாக ஒரு வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிரமம். நேரம் அதிகம் இல்லை எனக்கு. எல்லா இடத்துலையும் போய் பேசிட்டு நம்ம உள்ள போனாலும் வீட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, திருநெல்வேலி போனால் அந்த முக்கியமான பொருளை வாங்கிட்டு வாங்கன்னு இருப்பாங்க. நம்ம அதை தவிர மற்றதை பூரா வாங்கிட்டு வந்துருவோம், பிரச்சனை ஆயிரும். அதான் ஒரு கவிஞன் சொன்னான், பட்டிமன்றம் முடித்து தாமதமாய் வீட்டுக்கு வந்தேன், வீட்டில் வழக்காடு மன்றம் என்று தங்கமூர்த்தி என்கிற கவிஞர் குறிப்பிட்டார். அப்ப நாம் எல்லோரும் நெருக்கடி நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நெருக்கடி நிலையில் நம்மை புதுப்பித்திருக்கிற நிகழ்வு இது என்று நான் கவனப்படுத்துகிறேன், பாராட்டுகிறேன். அப்புறம் மழையா இருக்கு, நிகழ்ச்சிக்கு நான் வரலாமா என்று JP Venkatesan, அப்புறம் சண்முகம் சார், இப்படி பல நண்பர்களிடத்தில் கேட்டார்கள். நான் சொன்னேன், ஒன்றும் பரவாயில்ல, நீங்க வந்திருக்க என்று சொன்னேன். இப்போது நான் அறிவிக்கிறேன், மழை துளிகளை நம்முடைய வீர சொக்கலிங்கம் அவருடைய வேர்வை துளிகள் வென்றுவிட்டன என்று நான் பாராட்ட விரும்புகிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்றால் தமிழ்நாட்டில் நூல் வெளியீட்டு விழாக்களுக்கு தான் இப்போது பரபரப்பு அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. என்ன நூல் யார் வெளியிட வேண்டும் என்பதிலும் மிக முக்கியத்துவம் இருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், நூலை பற்றியே தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற நூல் வெளியீட்டு விழாவாக இது மலர்ந்திருக்கிறது. அதனால் சொக்கலிங்கம் மிகுந்த பெருமைப்படலாம் என்று நான் அவரை வாழ்த்த விரும்புகிறேன். அதுவும் பல்வேறு பணிகளுக்கு இடையில் இருக்கிற நம்முடைய மண்ணின் மைந்தர் அமைச்சர் அவர்கள் இதை படித்து மிகச் சிறப்பாக பேசிவிட்டு போயிருக்கிறார். எனவே அதற்கெல்லாம் வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இப்ப முக்கியமான ரெண்டு மூணு வார்த்தைகள் தான். ஒன்று, ஒரு சில பேருக்கு தான் பேர் பொருத்தமா அமையும், சில பேர்த்துக்கு பேரே ரொம்ப சிக்கலா இருக்கும். அடிக்கடி ஆஸ்பத்திரி போயிட்டு இருப்பான், அவனுக்கு பேரு ஆரோக்கியசாமிம்பாங்க. நல்லா கவனிங்க. வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாரு, அவர் பேரை வந்து கருப்பையான்னு வைப்பாங்க. ஆனா இவங்க அப்பா என்ன நினைச்சு அந்த பேரை வைத்தாரோ எனக்கு தெரியவில்லை, சொக்கு என்று வைத்திருக்கிறார். சொக்க வைக்கக்கூடிய வார்த்தைகளால் இவர் நம்ம எல்லாம் கவர்ந்திருக்கிறார். இன்னும் நிறைய நூல்களை நீங்கள் படையுங்கள் என்று நான் மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் சால்வைகளை தவிர்த்து விடுங்கள் என்று அவர் போட்டார். இருந்தாலும் நானும் அமைச்சர் இங்க இருக்கிற நண்பர்கள்லாம் சால்வைகளை போட்டோம். நாங்கள் போற்றினோம் என்றாலும் அது உங்கள் சார்பாகத்தான் என்பதை நான் இந்த மன்றத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரே ஒரு சூட்சமம் என்ன தெரியுங்களா? ஒரு சால்வை என்பது பல நூல்களால் ஆனது, மறந்து விடாதீர்கள். ஒரு சால்வை என்பது பல நூல்களால் ஆனது. ஆனால் ஒரு நூல் பல சால்வைகளை கொண்டு வரும் என்றால் அது எழுத்தாளர்களுக்குத்தான். சொக்கலிங்கம் அவருடைய தோள்களில் இன்னும் பல சால்வைகள் வந்து விழட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன், மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். இப்ப இந்த புத்தகத்துக்குள்ள என்ன எழுதினார்லாம் நான் சொல்ல போறதில்லை. நம்ம எல்லாத்துக்கும் கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ ஒரு வாய்ப்பு தாங்கிறதுக்காகத்தான். அதாவது பேரண்டிங் பற்றி எனக்கு தெரிந்து இவ்வளவு எளிமையாக அழகிய தமிழில் அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். நான் அரசியல் கடந்து ஒன்றை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர்கள் சொன்னார்கள், நாம் அறிந்த வெரி குட் பேரண்ட் யார் என்று கேட்டார்கள். இதை கட்சி அரசியல் கடந்து நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போது பதில் சொன்னவர் சொன்னார், எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டிலேயே முத்தமிழறிஞர் கலைஞர் தான் வெரி குட் பேரண்ட். ஏனென்றால் தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்று திருக்குறளில் சொல்லப்பட்டது, அதை ஒரு பேரண்ட் செய்ய வேண்டும் என்று அவர் சொன்னார். இன்னும் பல பேரை எனக்கு தெரியும், வேறு விஷயத்துக்கெல்லாம் கடன் வாங்க மாட்டார்கள். நேரம் அதிகமில்லை எனக்கு. தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்றவர்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. ஜிபிஎஃப் பத்திரமா சேர்த்து வச்சிருக்கிற ஆளெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். ஹார்ட் அட்டாக் வந்தா கூட ஆபரேஷன் போக மாட்டாங்க, கல்யாணத்துக்கு போவாங்க, செலவழிக்க மாட்டாங்க. ஆனால் படிப்பு என்றால் செலவழிப்பார்கள். அவர்கள் தான் சொன்னார்கள், கல்வி என்கிற ஆயுதத்தை மட்டும் ஒரு இடத்தில் கொடுத்து விட்டால் அவன் வெற்றிகரமான மனிதனாக வருவான் என்றால் உங்கள் குழந்தைகளை படிக்க வையுங்கள், ரசிக்க வையுங்கள், அவங்களை இந்த வாழ்க்கையை கொண்டாட செய்யுங்கள் என்று நம்முடைய சொக்கலிங்கம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். வீர சொக்கலிங்கம் இப்போது ஈர சொக்கலிங்கமாக மாறி இருக்கிறார். ரொம்ப ஈர்ப்போடு மக்கள் மத்தியில் நெகிழத்தக்க பல பதிவுகளை எல்லாம் அவர் செய்திருக்கிறார். அப்புறம் அவரை பத்தி எல்லாருமே சொன்னாங்க, எங்களுடைய வட்டத்தில் உள்ளவர், நீண்ட காலம் எங்களோடு வந்தவர். தாமியகச பற்றி கூட ரமா குறிப்பிட்டார். அவர் அதை தன்னுடைய தகுதியாக பதிவு செய்திருக்கிறார். பல வருடங்களுக்கு முன்பே நான் ஒரு கவிதை எழுதி தாமியகசவால் பாராட்டப்பட்டவன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதை விட இந்த விழாவின் வெற்றி எது என்று நான் பார்க்கிறேன் என்றால், மேடைக்காக நான் சொல்லவில்லை, ரோட்டரி கிளப், வர்த்தக சங்கம், இப்படி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற மனிதர்கள் எல்லாம் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள் என்றால் அது நிச்சயமாக சொக்கலிங்கம் அவருடைய சொக்க தங்கம் போன்ற குணத்தால் தான் என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே ஒரு மனிதன் வாழுகிற காலத்தில் எப்படி வாழ வேண்டும்? நேரம் அதிகமில்லை எனக்கு, ஒரே ஒரு கருத்தை நான் பதிவு செய்கிறேன். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் பல மேடைகளில் நீ பாராட்டப்படுகிறவனாக இருக்க வேண்டும், உனக்கு மாலை விழ வேண்டும் என்று கண்ணதாசன் பேசினான். நான் சொல்றேங்க, நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் வாழ்நாளில் ஒரு மனிதன் என்றால் சில பக்கங்களையாவது படித்து விட வேண்டும், சில நூறு பக்கங்களையாவது படித்து விட வேண்டும். அதைத்தான் நம்முடைய சொக்கு அவர்கள் செய்திருக்கிறார். ஈரம் காயாமல் நீங்கள் உங்கள் பேனாவை வைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தருகிற பரிசுகளில் ஆகச் சிறந்த பரிசாக பேனாக்களும் இருக்கட்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ உங்களுக்கு பல இது வந்துருச்சு. ஏன்னா நீங்க நம்ம லிஸ்ட்ல வந்துட்டீங்க, இனி உங்களை தூங்க விடாது. எங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த மேடை ஏறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பல பேர்த்துக்கு குவார்டரை விட போத எனக்கு தான். இந்த மைக்கை கண்டா பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க. எழுத ஆரம்பிச்சிட்டான்னு வைங்க, அவன் தூங்கவே மாட்டான். ராத்திரி காலையில எப்ப பார்த்தாலும் இந்த பேச்சு எழுத்து பற்றியே ஓடிக்கொண்டிருக்கும். சொக்கலிங்கத்துடைய நூல் பற்றி நான் சொன்னேன் ஒரே ஒரு வார்த்தையில, இனியவை 40 இன்னா 40 என்று தமிழ் இலக்கியத்தில் இருக்கிறது. ஆனால் அனுபவம் 40 என்று 40 அனுபவங்களை அவர் மிக அழகாக பதிவு செய்து தந்திருக்கிறார். அப்புறம் கலீல் ஜிப்ரான் என்கிற ஒரு கவிஞன் சொன்னான், இது உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து. அவன் சொன்னான், குழந்தைகள் வந்து நம்ம வீட்டில் வந்து பிறக்கிறாங்கன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதனாலதான் அதை என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள போனா ரொம்ப நேரம் இல்லை. ஆனால் கலீல் ஜிப்ரான் தான் சொன்னான், ஏ மனிதர்களே, உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என்று சொல்லி அவன் அதிர்ச்சி ஊட்டுறான். இரண்டா இதுன்னு படிச்சு பார்த்தா அவன் சொல்றான், உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, மாறாக உங்கள் மூலமாக பூமிக்கு வந்தவர்கள் என்று சொல்லுகிறான் என்றால் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்று நாம பேசியிருக்கிறோம். இந்த நூல் முழுதும் படிங்க, வாங்கி படிங்க. இன்னொரு சின்ன உதாரணம் தான், இதே மாதிரியான ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கிற போது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் குறிப்பிட்டார், இந்த நூலை தயவு செய்து நீங்கள் வாங்கி படியுங்கள், நூலாசிரியரை தாங்கி பிடியுங்கள் என்று சொன்னார். சொக்கு ஒரு அழகான ஒரு வரி போட்டிருக்காரு. இந்த புத்தகத்தை இந்த வெளியீட்டு விழாவை ஒட்டி தள்ளுபடி விலைக்கு தாரம். எனக்கு ஒரு எழுத்தாளங்கிற முறையில் இதெல்லாம் எனக்கு கடும் கோபம் உண்டு. பட்டு புடவையே தள்ளுபடியில வாங்கலாம், பைக்கை தள்ளுபடியில வாங்கலாம், டிவியை தள்ளுபடியில வாங்கலாமா? பல கோடி மனிதர்களுக்கு மத்தியில யாரோ சில ஆயிரம் பேர் தான் எழுத்தாளராக இருக்கிறான், யாரோ ஒரு 100 பேர் தான் அதை வந்து புத்தகமா போடுறான். நான் கேட்கிறேன், அதை காசு கொடுத்து வாங்கினா என்ன பெரிய தவறு இருக்கிறது என்று நான் மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே உங்களிடத்தில் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த அரங்கத்தை விட்டு வெளியே செல்கிற போது ஆளுக்கு 2 நூல்களை வாங்கி செல்லுங்கள். ஒன்று உங்களுக்கு, இன்னொன்று அடுத்து வருகிற நிகழ்வுக்கு நீங்க கொடுங்க.
கவர் போட்டு கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதோடு சேர்த்து நூலை கொடுங்க. ஏன்னா நூல் மட்டும்தான் மனிதர்களை இணைக்கிறது. ஒரே ஒரு சின்ன விஷயத்தோட நான் சொக்குடைய ஏற்புரைக்கு வரப்போறேன். நல்லா கவனிங்க. 85 வயதாகி விட்டது எங்களுடைய பாட்டிக்கு. உங்க வீட்டில் இந்த அனுபவம் இருக்கலாம். அந்த ஊசிக்குள்ளார இருக்கிற அந்த ஓட்டை இருக்கு பார்த்துருக்கீங்களா? அந்த ஓட்டைக்குள்ளார நூலை திருகி அப்படி உள்ள விடுவாங்க. அது ஏன் தெரியுமா? அது வந்து பிளவுண்டு கிடந்தால் ஒரு காதுக்குள் அது நுழையாது. அதேபோல் மனிதர்கள் பிளவுண்டு கிடந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அவர்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். அப்படி ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்றால் அதற்கு நூல் வேணும். இப்ப என்ன பிரச்சனைன்னா, எங்க பாட்டி தட்டு தடுமாறி அந்த நூலை அப்படி நுழைச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் போய் என்னுடைய மனைவி அவங்ககிட்ட கேட்டாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க பாட்டி, நான் கோத்து தரவான்னு. தயவு செய்து கவனியுங்கள். அந்த பாட்டி சொன்னாங்க, இந்த ஊசிக்குள் நூலை நுழைக்கிறார் போல் நான் இருக்கிற வரைதான் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறேன் என்ற அர்த்தம் என்று பாட்டி சொன்னார். நான் கேட்கிறேன், ஜடப்பொருளான ஊசியின் காதுக்குள்ளேயே ஒரு நூல் போய் வந்தால் அந்த பாட்டி ஆரோக்கியமாக இருப்பாள் என்றால், இரு காதுகளை பெற்றிருக்கிற மனிதர்களே, நம் காது வழியே இது மாதிரியான நூல்கள் உள்ளே நுழைந்து வருகிற போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று நான் நம்புகிறேன். எனவே புத்தகங்களை கொண்டாடுங்கள், உற்சாகமாக இருங்க, விழாவுக்கு போனா மகிழ்ச்சியா இருங்க. அது என்னன்னு தெரியல, செத்தவங்க இல்ல வெத்தலைப்பா கொடுத்த மாதிரியே பல பேர் இருக்கிறான். சில பேர் 108 ஆம்புலன்ஸ்ல ஏற போற மாதிரியே இலக்கிய கூட்டத்துக்கு வந்துகிட்டே இருக்கிறான். எப்போ முடிப்பாங்க? அப்புறம் முடிச்சாதான் சொல்லி விட்டுருவாங்க, இல்ல நீ எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்றோம். சில பேர் சிரிக்கவே மாட்டேங்கிறான், வாழைப்பூ மாதிரியே மூஞ்சி வச்சுக்கிட்டே இருக்கிறான். நான் கேட்கிறேன், நீண்ட நேரம் இல்லை எனக்கு. நேற்று இருந்தவர் இன்று இல்லை என்கிற ஒரு அவல வாழ்க்கை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். மறந்து விடாதீர்கள். ஒரு காலத்தில் 25 வயது 30 வயசு பையன்லாம் 85 வயசு 90 ஆளோட சாவுக்கு போயிட்டு வருவாங்க. இப்ப 85 90 வயசு ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கிறாங்க. பிறகும் எப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இருக்கிறோம் என்பதுதான் பிரச்சனை என்றால், இந்த இளைஞரிடத்தில் கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நிறைய விஷயத்த மற்றவங்களாம் சொல்லிட்டாங்க. இதுல முக்கியமான ஒன்றே ஒன்று, பெண் குழந்தைகளை பெற்றிருக்கிற பெற்றோர்கள் தயவு செய்து இந்த புத்தகத்தை அந்த குழந்தைகளுக்கு படிக்க கொடுங்கள் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா குட் டச் பேட் டச் என்று ரெண்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. போக்சோங்கிற ஒரு சட்டத்தை இப்பதான் கண்டுபிடிச்சு விட்டுருக்காங்க நம்ம ஆளுங்க. அப்ப இவர் இந்த நூலில் என்ன சொல்கிறார் என்றால், அதையெல்லாம் கற்றுக் கொடுக்கின்றாரு. அப்புறம் உங்களுக்கு எனக்கு சார்ந்த கடைசி ஒண்ணுதான், நாம எல்லாரும் பிறக்கும் போது பல செல் உயிரிகளாக பிறந்தோம், சரிங்களா? ராஜேந்திரன் உங்களுக்கு தெரியும். இப்ப எல்லாரும் என்ன ஆயிட்டோம்? ஒரு செல் உயிரி ஆயிட்டோம். அவன் அவனு செல்போனை வச்சுக்கிட்டு இந்தா வந்துடுறேன், இந்தா வந்துடுறேங்கிறான். போற போக்க பார்த்தா செல்போனை காதுலயே குத்தி விட்டுருவாங்க போல இருக்கு. அதுக்கு மொய் என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா ரெண்டு சிம் கார்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டே போவாங்க போல இருக்கு. ஆனால் இவர் அதை என்ன சொல்றாருன்னா, செல்போன் என்கிற ஒரு விஷயத்தை உங்கள் குழந்தைகளுக்கு கவனமாக கற்றுக் கொடுக்க. அதான் இங்க விவாதம். செல்போனை கொடுக்காதீங்கன்னு பேரண்ட் சொல்றாங்க. தாமரை செல்வன் சார், தங்கமணி போன்ற சார்கள்லாம் இப்ப நம்மிடம் இருக்கிற நெருக்கடியில என்ன சொல்றாங்கன்னா, ஆன்லைன்லயே கிளாஸ் எடுக்கிறோம், எனவே குழந்தைகளை படிக்க வைங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதுல என்ன என்றால், எல்லா விஞ்ஞான கண்டுபிடிப்புகளும் நன்மை தரக்கூடியதுதான். ஆனால் பயன்படுத்துகிறவன் கையில் தான் மாற்றம் இருக்கிறது என்றால் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை செல்போன் பார்க்கலாம் சொல்லுங்கன்னாரு. அப்புறம் 60 வயது ஆளு, 80 வயது ஆளெல்லாம் கண்ணாடி போடாம படிச்சாங்க என்ன. இப்ப நம்ம பசங்க பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுல உட்பட, நானும் ஒன்றும் பெரிய விதிவிலக்கு இல்லை, நல்ல பல்கி ஆகிட்டு 9 வயசு பையன் பார்த்தீங்கன்னா சோடா புட்டி கண்ணாடியை போட்டு, டாடி இப்பதான் கண்ணாடி போட்டேன் டாடிட்டு உள்ள போறான். அவர் சொன்னாரு, ஏலே உங்க வீடு எந்த விடுறா, தப்பா நீ நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டடா அப்படின்னு இவர் ஒரு பக்கம் சொல்றாரு. அப்ப கண்ணாடி போட்டுக்கிட்டே இருக்கிறான். அப்ப நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன், ஒரு ஆய்வக பணிகளை பார்த்து பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொண்ட சொக்கலிங்கம், இந்த சமூகத்தை பார்த்து பல விஷயங்களை கற்றுக்கொண்ட இந்த சொக்கலிங்கம், கண் மருத்துவம் குறித்த நுட்புணராக இருந்து பள்ளிக்கூடத்துல போய் செக் செய்து தூர பார்வை கிட்ட பார்வையை பார்த்து அதற்கு கண்ணாடி மருந்துகள்லாம் கொடுத்து கொண்டே இருந்தார். இதை சொன்னோன்னு ஜேபி சிரிக்கிறார், எங்களுக்கு தான் தெரியும்ல சொக்கலிங்கத்தை அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், தூர பார்வை கிட்ட பார்வைக்கு பழுது பார்த்த சொக்கலிங்கம் பணி ஓய்வுக்கு பிறகு இந்த சமூகத்தின் பழுதுபட்ட பார்வையை சரி செய்ய ஒரு நூலாசிரியராக மலர்ந்திருக்கிறாரே, அதுதான் மிக முக்கியம் என்று நான் பார்க்க விரும்புகிறேன். ஆண்களின் உடலிலிருந்து செண்டு வாசம் வீசுகிறது, பெண்களின் உடலிலிருந்து வேர்வை நாற்றம் வீசுகிறது. 60 வயது ஆனாலே நம்மால் வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைத்துக் கொண்டே இருக்கிறான். ஆனால் 60இலும் ஆசை வரும் என்று நம்முடைய சொக்கு புறப்பட்டிருக்கிறார். அந்த ஆசை சமுதாயத்துக்கான ஆசை, புத்தகம் எழுதுகிற ஆசை. சொக்கலிங்கம் அவர்களே, உங்கள் இலக்கிய வாசலில் நீங்கள் இன்றைக்கு முதல் புள்ளியை வைத்திருக்கிறீர்கள். அந்த முதல் புள்ளியை அறந்தாங்கி நகரமே உங்களை ஆறத் தழுவி வரவேற்கிறது, பாராட்டுகிறது, கொண்டாடுகிறது. இனி அடுத்தடுத்த நூல்களில் நீங்கள் உச்சம் தொடுங்கள் என்று அன்போடு கேட்டு, சொக்கலிங்கம் அவருடைய படைப்பு மனத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க சொக்கலிங்கம், வளர்க அவருடைய படைப்பிலக்கிய முயற்சிகள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.